மனிதர்களின் நலனுக்காகவும் வாழ்க்கை வளம் பெறவும் வேண்டுதல் நடத்தும் கோயில்களில் இருந்து மாறுபட்டு கால்நடைகள் நலனுக்காக மக்கள் வழிபடும் வினோத கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. இந்த கோவில் பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
மேல்புறம் அளப்பன்கோட்டில் ஈஸ்வரகால பூதத்தான் கோவில் உள்ளது. பல நூற்றாண்டுகள் பழமையும் பாரம்பரியமும் வாய்ந்த இந்த கோவிலில் ஒரு பெரிய அரச மரத்தின் கீழ் ஈஸ்வரகால பூதத்தானாக ஐயப்பன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த ஐயப்பனை பக்தர்கள் அம்மாவன், அதாவது தாய்மாமன் என அழைத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். திருச்சூர் பூரத்தை விட இங்கு நடக்கும் விழாவில் அதிக அளவில் யானைகள் பங்கேற்கின்றன. இந்த கோவிலின் சிறப்பே கால்நடைகளுக்காக மக்கள் வேண்டிக் கொள்வதுதான். தங்கள் கால்நடைகளுக்கு கன்று பாக்கியம் வேண்டியும் உடல் ஆரோக்கியம் வேண்டியும் பிடிப்பண நேர்ச்சை, ஆடு மாடுகள் கன்று ஈன்றால் அதன் முதல் பாலை கோவிலுக்கு கொண்டு வந்து அபிஷேகம் செய்தல், நோய் நொடிகள் நீங்கினால் பந்திரு நாழி என அழைக்கப்படும் பாயாச அர்ச்சனை மற்றும் அன்னதான நேர்ச்சை மற்றும் நெய்வேத்தியம் உட்பட பல்வேறு வழிபாடுகளை நடத்துகின்றனர். கால்நடைகளுக்கு நோய் நொடி வந்தால் கோவில் பூசாரி மந்திரித்து தரும் கருப்பு நூலை கால்நடைகளுக்கு கட்டியும் நிறைவேறிய வேண்டுதலுக்காக வெடி வெடிப்பதையும் பக்தர்கள் செய்கின்றனர். விவசாயம் செழிக்க வேண்டிக் கொண்டு முதல் அறுவடையை அம்மாவனுக்கு காணிக்கை செலுத்துகின்றனர்.
இந்த கோயிலில் வந்துட்டு ஆடு மாடு இதெல்லாம் வந்து எந்த டாக்டர் சிகிச்சைச்சிருந்தாலும் அந்த பேதமான அசுகம் எல்லாம் இந்த கோவிலில் வந்து நூல் ஜெபிச்சு வாங்கி கொண்டு கட்டி அந்த பஸ்மம் போட்டாச்சுன்னா அசுகம் அதோட மாறி கிடக்கு. அதனால தான் இங்கே ஒரு மாடு கன்று போட்டு குட்டி போட்டிருந்தாலும் ஆத்திட்ட முத பால் கறந்து அம்மாவனுக்கு தான் அபிஷேகத்தை கொண்டு கொடுத்துட்டு தான் அவள் சொந்த அவசியத்துக்கு எடுக்குது.
அளப்பங்கோடு கோயில்னு சொன்னால் நிறைய ஆட்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் கேரளத்திலிருந்தும் தூர இடத்துலேருந்தும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயிலை பற்றி விசேஷம் என்னன்னு சொன்னால் பால் மாட்டுக்கு தான் வலிய விசேஷம். பால் மாட்டுக்கு என்னென்னா அந்த குட்டி விட்டு பாலை கொண்டு வந்து முதல்ல இதுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வேறுள்ள என்னங்களும் அவசியத்துக்கு எடுக்குது.
இந்த கோவிலின் பின்புறம் லட்சுமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் குழந்தை பாக்கியம் வேண்டி தொட்டில் கட்டுகின்றனர். இந்த கோவிலின் சிறப்பை கேள்விப்பட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரளாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திரளான பக்தர்கள் வந்து தங்களது வேண்டுதலுக்காக வழிபட்டுச் செல்கின்றனர்.
மனிதர் தாங்கள் வளர்க்கும் ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் நலனுக்காகவும் தங்களது விவசாயம் வளம் பெறவும் வித்தியாசமான வழிபாட்டு முறைகளால் பிரசித்தி பெற்றது இந்த கோயில். கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து சஜயகுமார், News 18 Tamil Nadu.